வணக்கம் நண்பர்களே. மாறன் வீரா சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாறனுக்கும் ராகவனுக்கும் வந்து விரிசல் வந்துட்டு அடி தடி அப்படின்னு வந்து ஆரம்பிச்சுட்டுனே சொல்லலாம். விஜி வந்து ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க. நம்ம கண்மணிக்காக நம்ம மாறன் வந்து சேர்த்து வச்ச ரூபாயை ராகவன் வந்து அவங்க ஒருத்தங்களுக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இதை பார்த்து என்ன நீ கல்லாவில் கை வைக்க அளவுக்கு நீ ஆயிட்டியா யாங்கட அப்படின்னு வந்து நம்ம மாறன் வந்து வார்த்தையை விடாப்புல, என்ன இப்படி ஒரு வார்த்தை வந்துட்டுல, நான் வந்து இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் வந்து சம்பாதிக்க இல்லை அப்படின்னு வந்து நீ வந்து இந்த வேலை என்னை கேவலப்படுத்துகிற அப்படின்னு வந்து அந்த சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம கார்த்தி வந்து பார்க்குறாப்புல. கார்த்தி பார்த்துட்டு என்ன ராகவா நீ புரிஞ்சிக்காம சொல்லிட, மாறன் வந்து யாருக்காக சேர்த்து வச்சிருவா, அது வந்து நம்ம கண்மணி மனைவி அந்த அன்னிக்காக தான் சேர்த்து வச்சிருவா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அப்படியே வந்து நடுங்கி போகிறாங்க. அவங்களுக்காக ஹாஸ்பிட்டல் செலவுக்காக தான் நம்ம மாறன் வச்சுருந்தான் அப்படின்னு வந்து தெரிஞ்சப்போ, அது என் மனைவிக்கு நான் சேர்த்துக்கிடுவேன், எதுக்காகடா நீ வந்து சேர்த்து வச்சிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே வந்து ராகவன் நம்ம மாறனை அடிக்கிறாங்க. நம்ம வீரா வந்து இப்போ என்ன நடந்து போச்சு இங்கே இப்படி எதுக்காக அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னு வந்து அவங்கள பிரிக்க வராங்க. அப்போ தான் வந்து எங்கள் அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை, நீ நடுவுக்குள்ளே வரக்கூடாது வீரா அப்படின்னு வந்து வீரா மேலே கோபத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க நம்ம மாறன். அதை பார்த்து அதிர்ச்சியில் வந்து நிற்கிறாங்க. மொத்தத்தில் விஜி வந்து செமையாக வந்து சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா சும்மா அதிரடியான ஒரு பரபரப்பு கட்டம் தாங்க. நம்ம ராகவன் வந்து நம்ம மாறன் கடையிலேருந்து பணப்பெட்டியை வந்து திறந்து ஒருத்தங்களுக்கு பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இதை பார்க்குறாங்க. நம்ம குருவி குருவியாக சேர்த்து வச்சதை இவன் வந்து இப்படி அனாவசியமாக செலவு செய்கிறான் அப்படின்னு வந்து நம்ம மாறனுக்கு பயங்கர கோபம் வருது. அதே நேரத்தில் என்னடா ராகவா எதுக்காக இப்போ பணத்தை நீ எடுத்த அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன்டா பணத்தை எடுக்கக்கூடாதா அப்படின்னு வைக்கிற நேரம், நான் என்ன தேவைக்காக வச்சுருக்கேன், நீ இப்போ எதுக்குடா பணத்தை எடுத்த அப்படின்னு வந்து சொல்ல நேரம், டே இந்த கடைக்கு பெரிய ஓனரு நீ தான், நாங்கள் எல்லாம் இங்கே வேலை செய்யணும்னு நினச்சிக்கிட்டியா அப்படின்னு வந்து ராகவன் அந்த இடத்துல கோவப்படுறாங்க. அப்போ தான் வந்து நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாங்க, ஏ ராகவா எதுக்காக நீ இப்போ மாறன்கிட்ட சண்டைக்கு போகிற, மாறன் எதுக்காக இந்த பணத்தை சேர்த்து வச்சிருக்கான்னு எனக்கு தெரியும், என்னடா பெரிய சேமிப்பு பணம், என் நான் பார்க்காத பணமா அப்படின்னு வந்து ராகவன் வந்து அந்த இடத்துல சொல்கிறாப்புல. இதெல்லாம் இவன் இருக்க திமிரில் தானே இவனுக்கு கடை, இது நம்ம அடிமை மாதிரி நம்மளை நடத்துகிறான் அப்படின்னு வந்து இங்கே பண பிரச்சனை பெரிய பிரச்சனையாக தலை விரிச்சு ஆட ஆரம்பிச்சுட்டுனே சொல்லலாம். நம்ம ராமச்சந்திரன் குடும்பம் ஒட்டுமொத்த குடும்பமும் கதி கலங்க வச்சிருது. அதே நேரம் பார்த்தோன்னா நம்ம விஜி நம்ம வந்து போட்ட பிளான் இனி ஒர்க் ஆகும், இவங்க அப்படியே ஆட்டங்கண்டு நிற்க போகிறாங்க.
ராமச்சந்திரன் குடும்பம் இனி ஈஸியாக செதஞ்சிரும், அண்ணன் தம்பிங்க ஒற்றுமை இப்போ அப்படியே தவிடுபடியாக்கும் அப்படின்னு வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதே எதிர்பார்த்தது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்னு வந்து ஆக போகுதுங்க. அதே நேரத்தில் நம்ம கார்த்தி வந்து சொல்கிறாப்புல ராகவன்ட்ட, டே ராகவா, நீ எதுக்காக இப்போ மாறன் மேலே கோவப்படுற? மாறன் எந்த இதை பண்ணலை, அவன் வந்து உனக்கு நன்மை தான் செய்து வச்சுருக்கான். இந்த காசெல்லாம் அவன் எதுக்கு சேகரிக்கான்? அண்ணியோட ஹாஸ்பிட்டல் செலவுக்கு ஆகும் அப்படின்னு தான் சேமிக்கான் அப்படின்னு வந்து சொன்ன உடனே செம்ம கடுப்பாறாரு. என்ன நான் சேர்த்துக்கிட மாட்டேனா என் மனைவிக்காக? நீ தான் சேர்க்கணுமா? உன்னோட ரூபாயில தான் என் மனைவியை நான் ஹாஸ்பிட்டலில் பார்க்கணுமா? போடா, நீ எதுக்காகடா என் மனைவிக்காக சேர்த்தா அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையாக வந்து நம்ம ராகவன் வந்து கோவப்படுறாங்க, அடிக்கிறாங்க. அதே நேரம் கண்மணி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க, நம்ம ஹாஸ்பிட்டல் செலவுக்காக மாறன வீராவும் இவ்வளோ கஷ்டப்பட்டு சேர்க்குறாங்க, இது தெரியாமல் இந்த ராகவன் இவ்வளோ பாடுபடுத்திட்டு இருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நிற்க நேரம் நம்ம கண்மணி பார்க்குறாங்க, நம்ம கணவர் மேலே தான் வந்து தப்பு இருக்குது, நம்மளுக்காக ஹாஸ்பிட்டலுக்காக இந்த மாறன வீராவும் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்து சேர்க்குறாங்க, இது புரிஞ்சிக்காகம இந்த ராகவன் இப்படி நடந்துக்கிடானே அப்படின்னு வந்து கணவர் கூட பார்க்கல. நம்ம கணவர் வந்து எதுக்காக வந்து இப்படி சண்டை போடணும் அப்படின்னு வந்து நியாயத்தை பார்க்குறாங்க. ஒரே அடியை அடிக்கிறாங்க ராகவனை. ராகவன் வந்து கொந்தளிக்கிறாங்க. என் வீர் என்ன என் பாரு மாறன் வீரா, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து என் கண்மணியை என்கிட்ட இருந்து பிரிச்சிட்டீங்க. இந்த பாரு, அவள் வந்து என்னையே கை நீட்டி அடிக்கிறா, அதுவும் நீ செய்யறது தான் நல்லது, நான் செய்யறது தீமை அப்படின்னு வந்து நினைக்கிறா. என் குடும்பம் இப்படி இருக்குன்னா அதுக்கு காரணம் மாறா நீ தாண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட கண்மணி சொல்கிறாங்க, நிறுத்து, உன் மீது உள்ள பழி எல்லாத்தையும் வந்து தனக்கு இதாட்டு வந்து சுமந்து சுமந்து உனக்காகவே வந்து எல்லாத்தையும் சுமந்த உங்க தம்பியை பற்றி நீ நினைக்கல, அதே நேரத்தில் ஏன்டா இப்படி இருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து குடும்பமாக வந்து கத்துறாங்க. அப்பந்தான் நம்ம விஜி வராங்க. இப்படியெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரிஞ்சுது, இப்போ தான் நான் ரொம்ப சந்தோஷம் இருக்கேன். மாறி மாறி அடிச்சுக்கிடுங்க பிடிச்சிக்கிடுங்க, மொத்தத்தில் உங்கள் குடும்பம் இனி உருப்படாமல் போக போகுது ராமச்சந்திரன் குடும்பம், இது எனக்கு பார்க்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் தான் நம்ம வீரா வந்து நிப்பாட்டுங்க, இது வந்து விஜிக்கு சந்தோஷமான நேரம், நம்ம வந்து இப்படி சண்டை போட்டால் அவள் தான் வந்து சந்தோஷப்படுவா, அப்படி படக்கூடாதுல்ல, நிப்பாட்டுங்கன்னு சொல்ல நேரம் நம்ம வந்து வீராவை பார்த்து சொல்கிறாங்க, இது அண்ணன் தம்பி பிரச்சனை வீரா, நீ உள்ளுக்க வந்து நீ சமாதானப்படுத்தண்டா, நாங்களே சமாதானம் ஆக்கிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம கண்மணி சொல்கிறாங்க, ராகவா நான் வந்து மனசுக்குள்ளே நீங்கள் உங்கள் மேலே எனக்கு விருப்பம் இருக்க தான் செய்யுது, உங்கள் குழந்தை தான் நம்ம வயிற்றுல இருக்குது, நம்ம குழந்தை நல்லா இருக்கட்டுன்னு தான் ஹாஸ்பிட்டலுக்காக ரூபாயை சேர்த்து வச்சுருக்காங்க, அதை புரிஞ்சிக்காமல் எதுக்காக நீங்கள் வந்து சண்டை போடுறீங்கன்னு எனக்கு தெரியலை, நம்ம சண்டையில் குளிர் காயது இந்த விஜி தான், அவள் சந்தோஷப்படக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கண்மணி நம்ம ராகவனுக்கு வந்து புரிய வைக்கிறாங்கங்க.